இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கோபுரம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே சமூக நல்லிணக்கத்தை உண்டாக்கிய வரலாறை கொண்டது. தமிழ்நாட்டோட அடையாளமே இந்து சமய கோபுரங்கள் தான். ஒவ்வொரு கோபுரங்களும் ஒவ்வொரு வரலாறு உண்டு, இரத்த சரித்திரம் உண்டு, மனிதம் சம்பந்தப்பட்ட உணர்வுகளும் உண்டு. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கோபுரம் பாண்டிய நாட்டில் ஆழ்வார்களால் மங்களசாசனம் செய்யப்பட்ட திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோயிலுடைய கோபுரம்தான். வேதங்களும் உபனிஷத்துக்களும் இறைவனோட திருவடியை அடைவதற்கான மந்திரங்களும் தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கோ அல்லது தனிப்பட்ட ஒரு இனத்திற்கோ சொந்தமல்ல என்பதை அன்றே உணர்ந்து தன்னுடைய ஆஸ்தான குருவான பெரிய நம்பியை எதிர்த்து கொண்டு ஜாதி இன வேறுபாட்டு இன்றி அனைவருக்கும் மந்திர உபதேசத்தை இந்த கோபுரத்தின் உச்சியில் நின்று உறக்கச் சொன்ன ராமானுஜர் தன்னுடைய குருவான பெரிய நம்பி உபதேசித்த மந்திரத்தை ஊருக்கு உபதேசித்த முக்கிய வரலாறை கொண்ட கோபுரம் இது. இந்த பதிவு எதுக்காகனா, சமூக அக்கறை, ஜாதி இன வேறுபாடு இல்லாத சமுதாயம் புதிதாக யாரும் கொண்டு வரல, அன்றே பலர் கையில் எடுத்திருக்கிறார்கள் என்பது வரலாற்றின் உண்மை.